வணக்கங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கங்க. இது வந்து திருநீற்று பச்சிலைங்க. இது வந்து நம்மளுக்கு நம்ம உடம்புக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. இது வெற்றிலைங்க. இது பூஜைக்கும் உகந்தது, நம்ம உடம்புக்கும் சளிக்கெல்லாம் வராமல் பாதுகாக்கிறதுங்க. இது திப்பிலிங்க. இதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இது சளிக்கு உகந்தது தான். இது கருந்துளசி. இது நம்ம பூஜைக்கு உகந்தது, நம்மளுக்கு சளிக்கு நல்லது. இதுவும் தெரியும். கற்பூரவள்ளி, இதுவும் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது மூக்கரட்டைங்க. இது இதை விட கிட்னிக்கு வேற ஏதாவது பெஸ்ட் இருக்குங்களா? அடுத்து இது குப்பை மேனிங்க. நம்ம உடம்புல இருக்கிற குப்பையெல்லாம் வெளியேற்றக்கூடியதுங்க. இது முடக்கத்தானுங்க. நம்மளுக்கு வந்து கை கால் வலி, எலும்புகளுக்கெல்லாம் முடக்கத்தான் கீரை நல்லதுங்க. இது அருகம்புல்லுங்க. நம்ம நம்மளுடைய உடம்புல இருக்கிற ரத்தத்தை வந்து பியூரிஃபை பண்ணுங்க. இது வந்து லெமன் கிராஸுங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குங்க. இது கீழா நெல்லிங்க. கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய ஒன்று. சுகருக்கு இதை விட ஒரு பெஸ்ட் எதுவுமே கிடையாதுங்க. கொய்யா இலை. இதுல டீ போட்டு குடிக்கும்போது சுகர் வந்து அப்படியே நம்மளை கண்ட்ரோல் வச்சு நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கலாங்க. இது ரணக்கல்லிங்க. எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கிட்னில இருக்கிற ஸ்டோனை அப்படியே கரைய கரைச்சிருங்க. இது துத்திங்க. மூலத்துக்கு இதை விட பெஸ்ட் ஒன்று இருக்குங்களாங்க. இதுதாங்க துத்தி இலைங்க. இது நெருஞ்சிங்க. இதுவும் அதே மாதிரி தான். கிட்னில இருக்கிற ஸ்டோனுக்கு, கிட்னிக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இது தூதுவளைங்க. இதுவும் நம்ம நெஞ்சில இருக்க சளியை வந்து கரைச்சி வெளியேற்றிருங்க. இந்த எல்லா மூலிகைங்களும் எங்க வீட்டு தோட்டத்துல எங்க காம்பவுண்ட் வால்குள்ளரே நாங்க வளர்த்திட்டு இருக்கோங்க. நீங்களும் உங்க வீட்டுல எத்தனை இது இதுல எத்தனை செடி வச்சிருக்கீங்கன்னு பாருங்கங்க. இல்லாத செடிங்களை உடனடியாக வாங்கி உங்க வீட்டுல வைங்க. இது இந்த இந்த செடிகளை நம்ம வளர்த்தி இதுல இருந்து நம்ம ஒரு கஷாயம் மாதிரி ரெகுலரா அடிக்கடி எடுத்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு தலையில இருந்து பாதம் வரைக்குங்க எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காதுங்க. அவ்வளோ நல்ல மூலிகைகள் இது இருந்ததுன்னா நாமளும் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் கொடுக்கலாங்க. அவ்வளோ நல்ல மூலிகை இது. நாங்கள் எங்கள் வீட்டில் வளர்த்திட்டு வரோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக சின்ன சின்ன பாட்டில் கூட வைக்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க.